தேவாலயா கரியசோலை ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் நுழைந்த ஒற்றை காட்டு யானை சத்துணவு கூடத்தை உடைத்து அரிசி மூட்டைகளை சாப்பிட்டு சென்றதால் பரபரப்பு. காட்டு யானையை வனப்பகுதியில் விரட்டும் பணியில் வனத்துறை. நீலகிரி மாவட்டத்தில் தற்பொழுது பலாப்பழம் மாங்காய் சீசன் துவங்கி உள்ளது. இதனால் பலாப்பழங்களை மாங்காய் தேடி வனப்பகுதியிலிருந்து வெளிவரும் காட்டு யானைகள் கிராம பகுதிக்குள் நுழைந்து வருகிறது. இந்நிலையில் பந்தலூர் அருகே தேவாலா பகுதியில் அமைந்துள்ள கரியசோலை ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் நள்ளிரவில் நுழைந்த காட்டு யானை ஒன்று சத்துணவு கூடத்தை உடைத்து அங்கு வைக்கப்பட்டிருந்த அரிசி மூட்டைகளை சாப்பிட்டதுடன் அனைத்து அரிசி மூட்டைகளை வெளியே வீசி சேதப்படுத்தியது. இது அறிந்த அப்பகுதி மக்கள் வனத்துறைக்கு தகவல் அளித்ததன் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த வனத்துறையினர் காட்டு யானையை வனப்பகுதிக்குள் விரட்டினர்.
கூட்டம் கூட்டம் ஃபுல்லாக இது பண்ணி.
நல்லா எனக்கு மத்தவங்கள சிண்டெக்ஸ் எதுவும் எடுத்து இது.
மழை நைட்லாம் சரியான இந்த காற்று தான்.
இருங்க, நானும் வரேன்.
வந்து வந்து இதில் உடச்சி போயிருக்கு இந்த கேட்டை, மெயின் கேட், பெரிய கேட்டு.